Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். நவம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணி நிலவரம் தான். தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வட இலங்கை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நாகையிலிருந்து கிட்டத்தட்ட முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் தெற்கே தென்கிழக்கேவும், சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் தெற்கே தென்கிழக்கு பகுதியிலும் மையம் கொண்டிருக்கு. இந்த புயல் நேற்று மாலை முதலே பெரிதாக நகர்வதை தவிர்த்துவிட்டு ஒரே இடத்தில் நிலை கொண்டிருக்கு. மிக மெதுவாக அவ்வப்போது மணிக்கு இரண்டு கிலோமீட்டர் வேகத்திலும் மூன்று கிலோமீட்டர் வேகத்திலும் நகர்ந்து வருவதை பார்க்க முடிகிறது. இந்த புயல் சின்னம் முதல்ல மையம் கொண்டிருப்ப கொண்டிருக்கும் இடத்தை பார்ப்போம். வடக்கு இலங்கை பகுதிகளில் வந்து மையம் கொள்ளும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இது வடகிழக்கு இலங்கை பகுதிகளில் கடல் பகுதிகளில் மையம் கொண்டிருக்கு. இதன் விளைவாக தீவிரமான காற்று குவிதல் வட இலங்கை பகுதிகளில் விழுந்து வட இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதையும் பெரும் மழைப்பொழிவு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதையும் பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் டெல்டா மாவட்டங்களில் மழை வாய்ப்பு விலகிய நிலையில தற்போதைய நிலையில வந்து இந்திய வானிலை மையம் மீண்டும் நாளைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு ரெட் அலர்ட் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்காங்க. தற்போதைய சூழல்ல நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக வந்து விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல கனமழை பதிவாகக்கூடும். தரைக்காற்று அவ்வப்போது அதிகரித்து காணப்படும். தரைக்காற்றின் வேகம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு திசையிலிருந்து தரைக்காற்று வீசும். அவ்வப்போது காற்றின் வேகம் ஐம்பது கிலோமீட்டர் அளவிற்கு செல்லலாம் அடுத்த இரண்டு நாட்கள், குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய நாட்கள்ல. ஆனால் இந்த தரைக்காற்று பாதிப்பை ஏற்படுத்தாது, பாதிக்கக்கூடிய தரைக்காற்று கிடையாது. அதன் காரணமா மக்கள் அச்சப்பட தேவையில்லை. மழைப்பொழிவை பொறுத்தளவுக்கு பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கடலோர மாவட்டங்களான நாகை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளை நாளைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிதமான மழை, தூறல், சாரல் ஆங்காங்கே பதிவாகி வருவதை பார்க்க முடிகிறது. இது டெல்டா மாவட்டங்களுக்கான நிலவரம். அடுத்ததாக இந்த புயல் சின்னம் எங்க கரையை கடக்குது அப்படிங்கிறது, இந்திய வானிலை மையம் இதை புயலாக அறிவிக்கிறார்களோ இல்லையோ, இதற்கு பெயரிடுகிறார்களோ இல்லையோ, இது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இருக்கு. இது சற்றே நாளைய தினம் வலுவடைந்து ஒரு சாதாரண புயலாக, ஒரு புயல் சின்னமாக முன்பே கூறுவது போல சென்னைக்கும் நாகைக்கும் இடையே, குறிப்பாக மை கடலூர் மற்றும் புதுச்சேரி பகுதிகளை மையமாக வைத்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் முப்பதாம் தேதி காலை இது வந்து கடலூர், புதுச்சேரி பகுதிகளை மையமாக வைத்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கனம் முதல் மிக கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம் நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய தேதிகள்ல. ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது கடலோர பகுதிகளில் இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சலனம் கரையை கடக்கும் போது சென்னைக்கும் கடலூருக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கரை கடக்கும் போது அடர் மேக குவியல்களின் காரணமாக ஓரிரு இடங்கள்ல குறுகிய நேரத்துல தீவிர மழைப்பொழிவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த சலனம் சலனத்தின் போக்கு மற்றும் நகர்வுகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு நிகழ்நேர அறிக்கைகள் வழங்கப்படும். எந்த பகுதியில் அந்த தீவிர மழைப்பொழிவு அப்படிங்கிறதும் வரக்கூடிய நாளை நாளை மறுநாள் நாட்கள்ல உறுதி செய்யப்படும். தற்போதைய சூழல்ல நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய தேதிகள்ல வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக தரைக்காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். பரவலாக கன முதல் மிக கனமழை பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் அதீத கனமழையாக இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா காற்றுடன் கூடிய மழைப்பொழிவாக இருக்கும். தரைக்காற்றின் வேகம் வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல தரைக்காற்று வடக்கு திசையிலிருந்து நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். அவ்வப்போது அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் வடகடலோர மாவட்டங்களுக்கான எச்சரிக்கை நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது ஆகிய தேதிகள்ல. இது வந்து புயலாக அறிவிக்கிறார்களா அல்லது புயல் வந்து தாமதமாகிறதா, நகர்வதில் தாமதம், மே ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட மழை இல்லை, இது வலுவிழந்து தான் கரையை கடக்குது, இது போன்ற பல்வேறு விதமா விதமான குழப்பங்கள் மத்தியில நீங்க இருந்தாலும் வடகடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் கடலூர் வரையிலான மாவட்ட மக்கள் எச்சரிக்கையுடன் இருப்பதே நல்லது. நவம்பர் இருபத்தி ஒன்பது இரவு முதல் நவம்பர் முப்பதாம் தேதி முற்பகல் வரைக்கும், அதாவது குறிப்பா சொல்லணும்னா நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி எட்டு மணி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி பிற்பகல் பன்னிரண்டு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்ட மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அச்சப்பட தேவையில்லை. இது மிக்ஜம் போன்ற பெருமழை பொழிவு கொடுக்க போவதில்லை, அல்லது தானே வர்தா போன்ற ஒரு காற்று பாதிப்பை கொடுக்கக்கூடிய புயலும் கிடையாது. தரை காற்றுடன் கூடிய கன மிக கனமழையை கொடுக்கும். ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழை பதிவாகும். கரை கடக்கும் இடத்துல அந்த குறுகிய நேரத்துல தீவிர மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது புயல் வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். ஆனால் இந்த சலனம் வலுவிழந்து எந்தவித எந்தவித தாக்கமும் இல்லாமல் கரை கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பாக ஒரு நல்ல மழை தரும் நிகழ்வாக தான் கரையை கடக்கும். டெல்டா மாவட்டங்கள்ல ஏற்கனவே பரவலாக மழை பதிவாகி இருக்கு. பல்வேறு இடங்கள்ல வந்து பயிர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதை நம்ம ஊடகங்கள் வாயிலாக பார்க்க முடிகிறது. பல்வேறு இடங்கள்ல சம்பா பயிர்கள் தண்ணீர்ல நீர் மூழ்கி இருப்பதெல்லாம் அனைத்து ஊடகங்கள் ஊடகங்களுமே அதை வந்து முழுமையாக கவனத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சூழல்ல நாளைய தினமும் கனமழைக்கான வாய்ப்புகள் தொடர்கிறது அப்படின்னே பார்க்கலாம். இருந்த போதிலும் ஒரு தீவிர மழைக்கான வாய்ப்புகள், அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் டெல்டாவில் இல்லை. டெல்டாவில் இருந்து அந்த அதிக கனமழை வாய்ப்பு விலகியது சற்றே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒன்றாக இருக்கு. சம்பா பயிர்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த தண்ணீரை வடிய வைத்துவிட்டு மேலும் வந்து இந்த பயிர்களை ஏதாவது சற்று தேத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கும் அளவிற்கு இந்த எச்சரிக்கை வந்து தற்போது விலகி இருக்கு. இருந்த போதிலும் வடகடலோர மாவட்ட மக்கள் சென்னை முதல் கடலூர் வரையிலான பகுதிகளில் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக கடலூர் புதுச்சேரியை மையமாக வைத்து கரையை கடக்கும் போது இப்போ மயிலாடுதுறை மாவட்டத்தில் நவம்பர் முப்பதாம் தேதியும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமாக கடலூர் முதல் மயிலாடுதுறை வரையிலான பகுதிகள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். தரைக்காற்றுடன் கூடிய மழைப்பொழிவாக அமையும். தரைக்காற்றின் வேகம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டரும் அவ்வப்போது அறுபது கிலோமீட்டர் வேகத்திற்கு செல்லும். டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல தரைக்காற்றின் வேகம் மணிக்கு முப்பது முதல் நாற்பதும் அவ்வப்போது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திற்கும் செல்லும். டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை, ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை. வடகடலோர மாவட்டங்களுக்கு அதி கனமழை எச்சரிக்கை, குறிப்பாக சென்னை முதல் கடலூர் வரையிலான மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல அந்த புயல் கரையை கடக்கும் இடத்துல குறுகிய நேரத்துல தீவிர மழைக்கான வாய்ப்புகள். இது ஒட்டுமொத்தமாக மழை தரும் நிகழ்வாக கரையை கடக்கும். கரையை கடந்த பின்பு வடக்கு உள் மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அதே போல சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்லையும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு நவம்பர் முப்பதாம் தேதி மற்றும் டிசம்பர் ஒன்றாம் தேதி. இது அரபிக்கடல் சென்ற பிறகு வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் டிசம்பர் ஒன்று, இரண்டு ஆகிய தேதிகளில் பரவலாக கனமழை பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பா டெல்டா மாவட்டங்கள்ல இந்த சுற்றுல நல்ல மழைப்பொழிவு பதிவாகி இருக்கு. இந்த மழைப்பொழிவு இத்துடன் முடிவடையவில்லை. டிசம்பர் இரண்டாம் தேதி வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நாளைய தினம் கனமழையாகவும் பிறகு டிசம்பர் ஒன்று, இரண்டு தேதிகளில் மழைப்பொழிவு மீண்டும் வந்து தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா தமிழகத்திற்கு மழை தரும் நிகழ்வு இது அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. பல்வேறு வானிலை காரணிகள், குறிப்பாக சொல்லணும்னா இந்த புயல் சின்னம் சற்று வட இலங்கை நிலப்பரப்பின் மீது ஊடுருவியதன் காரணமாக சற்று தாமதம் அடைகிறது. அந்த வலுவடைவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கு. அதே போல வளிமண்டலத்தில் நிலவக்கூடிய வெவ்வேறு திசைகளிலிருந்து வீசக்கூடிய காற்றின் போக்கு மற்றும் காற்று முறிவு என்ற ஒரு காரணிகளால இது வலுவடைவதில் தாமதம் காணப்படுகிறது. பல்வேறு வானிலை காரணிகளாக உயரழுத்தம், பசிபிக் உயரழுத்தம் மற்றும் அரேபிய உயரழுத்தம், மேற்கத்திய தாழ்வு நிலையின் இடையூறு என்ற இது போன்ற ஒரு வானிலை காரணிகளால இது எங்குமே நகராமல் ஒரே இடத்தில் நிலை கொண்டு இருக்கு. இது இது இப்படி பல்வேறு மாறுபட்ட வானிலை காரணிகள் தொடர்ந்து நீடித்து வருவதன் காரணமா தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வானிலை தகவல்களும் மாறுதலுக்குரியதாக இருக்கு. உதாரணத்திற்கு த தற்போது வந்து இந்திய வானிலை மையம் ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. இது என்ன ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க, நாளைக்கு மழை வரல அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்காதீங்க. நிகழக்கூடிய வானிலை மாற்றங்களின் அடிப்படையில தான் இந்த அறிக்கைகள் வருது. முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்தவித அசம்பாவிதமும் பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டுதான் நம்ம இந்த வானிலை காரணிகளை தொடர்ந்து வழங்கி வழங்கி கொண்டு இருக்கிறோம். குறிப்பா சொல்லணும்னா டெல்டா மழை வாய்ப்பு விலகி இருக்கலாம், ஆனால் புதுச்சேரி கடலூரை மையமாக வைத்து கரையை கடக்கும் என்பதையும் இப்படிப்பட்ட ஒரு மாறுபட்ட வானிலை சூழல்கள்ல புதுச்சேரி கடலூரை தான் மையமாக வைத்து கரையை கடக்க இருக்கிறது. இது வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை தரும் நிகழ்வாக இருக்கும், காற்று பாதிப்பை கொடுக்காது. அதே போல நவம்பர் இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள், இரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் நகராமல் வட இலங்கை பகுதிகளிலேயே தொடர்ந்து ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் போன்றவற்றையெல்லாம் நமது ஊடகம் மிக சரியாக கணித்து அறிக்கைகள் வழங்கியிருக்கு. இதுல மழைப்பொழிவு டெல்டால அதீத தீவிர மழை பதிவாகலங்கிறது உண்மையில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி. மக்கள் ஏற்கனவே விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மேலும் பாதிப்பிலிருந்து டெல்டா தப்பி இருக்கு. அடுத்ததாக வடகடலோர மாவட்டங்களுக்கும் பாதிப்பில்லாத மழைப்பொழிவாக ஏரிகள் குளங்களை நிரப்பக்கூடிய மழை தரும் நிகழ்வாக இது அமையும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். தொடர்ந்து நமது ஊடகத்துல தொடர்ந்து நிகழ்நேர அறிக்கைகள் வழங்கப்படும். நாளை இந்த புயல் சின்னத்தை தொடர்ந்து இதன் நகர்வு வந்து நாளை நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை முதல் நகர்வுல வந்து வேகத்துல வந்து அதிகரிக்கக்கூடும். மணிக்கு பத்து கிலோமீட்டர் பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர தொடங்கும். நகர தொடங்கிய பிறகு மழைப்பொழிவும் தொடங்கும். மழைப்பொழிவு தொடங்கிய பிறகு அடுத்தடுத்த நிகழ்நேர அறிக்கைகள் தொடர்ந்து வழங்கப்படும். நன்றி. இது வரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.